நான் உங்கள் ஊர் பொடியன். ஸோ இன்றைக்கி எங்கே ட்ரிப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே யாருக்கும் இவ்வளோ சத்தமாக இருக்குது, எங்கே யாருக்கும் யோசிக்கிறீங்க? Bomburu எல்லைக்கு வந்திருக்கேன், தனியாக தான் வந்திருக்கேன். இன்றைக்கி என்னோடய ரூட் வந்து மெதவலை Bomburu எல்லைக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருந்துச்சா, அதனால் Bomburu எல்லைக்கு வருவோம், பக்கத்தில் தானே இருக்குது, Bomburu Ella நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு போவோமே அப்படின்ட்டு வரேன். சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த பொண்ணுங்க முன்னால என் மானத்தை வாங்கிடாதப்பா. உனக்கு 100 கூட பாலாபிஷேகம் பண்ற. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இங்க போயிடுப்பா. போயிடுறா ராஜா.
செம்மையாக இருக்கே. புதுசாக கடைகள்லாம் கட்டியிருக்காங்கன்னு Bomburu Ella பக்கத்தில். அந்த மாதிரி எதுனாலும் இந்த கடையில் குடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹா, டிக்கெட் கவுண்டர் சுவேஷி என்னமோ போட்டிருக்கேன், டிக்கெட் கவுண்டர்னு போட்டிருக்கு. ரூபா பரணகம. ஓ, டிக்கெட் வாங்கிட்டோம். 100 ரூபா ஒரு ஆளுக்கான டிக்கெட். முன்னாடி போய் பார்ப்போம். ஏன்னா பனியை கீழே பனியை பள்ளத்தில் சத்தம் கேட்குது, இந்த பக்கம் சத்தம் இல்லை. இதுக்கான வாய்ப்புகளே இருக்குமான்னு தெரியல, அப்படி ஒரு வியால இருக்குது. ஏன்னா அந்தளவு பெரிய ஒரு இது ஒன்றும் இல்லை. எனக்கு ஒன்று கப்பல் ஒன்று போய்கிட்டு இருக்காங்க, நான் சிங்கிளாக போய்கிட்டு இருக்கேன் இன்னும்.
பார்ப்போம் போயிட்டு என்னென்னா பார்த்தேன். இதில் பாருங்கள் போட்டிருக்கு, சிங்களத்தில் தான் போட்டிருக்கு. ஆனால் தமிழில் நான் சொல்கிறேன் என்னென்னா, பியர் can ஒன்று மேலே கொண்டுட்டு போடுற, அதனால மொத்தமாகவே போடும்போது 200 வருஷமாக தான் அது வந்து விற்று போகிறதுக்கு. பிளாஸ்டிக் போத்தல் வந்து 450 வருஷம், பொலித்தீன் பேக் வந்து 500 வருஷம், அப்புறம் வீதுரு போத்தலை வந்து அது வந்து 200 மில்லியனா 2 மில்லியன் வருஷம் ஆகுமா. ரெஜிஃபார்ம் வந்து அந்த மச்சு போகவே போகாது அப்படின்னு ஊவா பர்ணவ பிரதேச சபையில் இதை வந்து நம்மளுக்கு அறிவித்தல் போட்டிருக்காங்க. யாரும் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த அக்கா தான் எனக்கு கடை போட்டிருக்காங்க. ஏதாவது ஐஸ்கிரீம் அந்த மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வாங்கிக்கோங்க. க்யூட்டு இந்த பாபா. அப்போ நம்ம எதாவது வாங்கிட்டு போகலான்னு யோசித்தேன். மீக்கு இது கடலைக்கு இது
කඩල එකක් රුපියල් 80 ගානේ දෙන්න.
දෙන්නකො මට. පෙන්නි කෑම කන්නේ.
ආ එහෙමද?
ඔව්.
වෙනස.
මේකත් තියාගන්න.
අනේ ගොඩක් ස්තුතියි සර්.
කමක් නෑ.
ගොඩක් හොඳයි ගිහින් එන්න.
හරි යන්න අපි. බයි.
බයි කියන්න.
ஸோ கடலை வாங்கிட்டோம். 80 ரூபா சொன்னாங்க கடலை. ஸோ நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவின்னு சொல்லிட்டு ஒரு 150 ரூபா கொடுத்துட்டு, ஏன்னா அவங்க உழைக்கிறாங்க, நம்ம அவங்கள ரொம்ப இது பண்ண இயலாது. இது வாங்காமலே நல்லா கொடுத்துட்டு வந்திருக்கேலும் அவ்வளோ பெரிய அமௌண்ட் என் கையில் இல்லை. ஆனாலும் அவங்க ஏதாவது வச்சு ஏதாவது விற்று சரி நம்ம வாழ்வாதாரத்தை கொண்டு போகணும்னு யோசிக்கும்போது நம்ம ஒரு சின்ன உதவியாக செஞ்சுட்டு வந்தேன். ஸோ இப்படி தான் இருக்குது ரோடு, பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி தான் காய்ஸ் இருக்குது இந்த ரோடு. முன்னுக்கு மரத்தை பாருங்கள், மரம் விழுந்து அப்படி இருக்குது. நீங்கள் கவனிச்சிங்க, நான் தெல்ல மொதல் வீடியோன்னு பண்ணுறேன். அந்த வீடியோவில் அந்த சின்ன சிமெண்ட் ரோடு தான், சின்ன ரோடு ஒன்று இருந்துச்சு. அதில் வரும்போது ஆச்சு நான் கண்ணேன். கடைகள் நிறைய இருக்குது இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே. ஸோ நான் எதுக்கு மோட்டோ விலாக் மாதிரி போடலை அப்படின்னா, எனக்கு மோட்டோ விலாக் போடும்போது இந்த மாதிரி இடங்கள் நிறைய காட்ட முடியாமல் போகுது. வீடியோ பெருசாக லாங்காக போக இயலாதுங்கிறனால காட்ட முடியாமல் போகுது. அதுவும் இல்லாமல் நம்ம அனுரோடைய ஜனாதிபதியினுடைய க்ளீன் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதில் நிறைய விஷயங்களை இல்லாமல் ஆக்கிட்டு வராங்க. அதில் இந்த ஃபோன் முன்னுக்கு வச்சுட்டு போகிறதையும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஏன்னா 2-3 தடவை என்னை போலீஸில் பிடிச்சி ஆன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நான் அதை நிறுத்திட்டேன், அந்த ஃபோனை வச்சுட்டு போகிறத நிறுத்திட்டேன். மாதிரி இருந்திருக்கு, அதை நான் பார்க்கல சரியாக.
இருக்குது கொஞ்சம் தூரம் தான் guys. குறைஞ்சது ஒரு மெயின் ரோட்டில் நம்ம வீலை பார்க் பண்ணிட்டு வெஹிக்கல்லாம் பார்க் பண்ணிட்டு நம்ம எல்லா இடத்துலையும் போட்டிருக்க ஒரே ஒரு அறிவித்தல் என்னென்னா, குப்பைகள் அந்த மக்க முடியாத அப்படியா சொல்கிறது, அதை எப்படி சொல்கிறது, மக்கக்கூடியது மக்க தான் புரியலை எனக்கு. மக்கும் குப்பையும் மக்கா குப்பையும் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி எந்த குப்பையும் போடாதீங்க அப்படிங்கிறது தான் உங்கள்கிட்ட அறிவித்தலாக இருக்குது. ஸோ என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், அங்கேருந்து நம்ம பார்க் பண்ணுற இடத்துல இருந்து வெஹிக்கிளை பார்க் பண்ணுற இடத்துல கார் பார்க்கலாம் இருக்குது. அதையும் போட்டு விட்றேன். அப்போ அங்கேருந்து குறைஞ்சது ஒரு 2-3 கிலோமீட்டர் மாதிரி வரக்கூடியதாக இருக்கும். என்னென்னா நிறைய க்ரௌட் இருக்குன்னு தான் சொன்னாங்க. நான் அதை எதிர்பார்க்கல. என்னென்னா வீக்கெண்டில் தான் அந்த க்ரௌட் ஒன்று இருக்கும் போல். நம்மளும் ஒரு சாட்டர்டே சண்டேல வந்திருந்தால் சில வேலைகள் க்ரௌடு ஒன்று பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரியுது லைட்டாக, கிட்டத்தில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே இருக்க ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, ஒரு அழகான ஒரு இயற்கையோடு இணைஞ்ச மாதிரி ஒரு ஹோட்டல்ஸ் தான் அங்கே இருக்குது. ஸோ நம்மளுக்கு முன்னுக்கு ஒரு 5 பேர் போகிறாங்க, 2 பேர் வராங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி க்ரௌடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரில. ஓ கிட்டத்தில் வந்த மாதிரி ஒரு ஃபீல். என்னென்னா செம்ம சவுண்ட். ஐயோ இவனுங்க பண்ணுறானே இதை பார்க்க முடியாது. பண்ணானே என்னால் எனக்கு வீடியோ பண்ண கிடைக்கலாங்கண்ணே. இது வந்து நான் நினைக்கிற மாதிரி என்ட்ரன்ஸாக இருக்கணும். இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணுறவங்க ஏன்டா இங்கே வாரீங்க, பப்ளிக் பிளேஸ்க்கு வராங்கடா. தனியாக எதாவது பண்ணிக்கங்கடா, தனியாக எங்கேயாவது போயிட்டு தனியாக பண்ணிக்கங்கடா. முகம் சுளிக்கிற மாதிரி காரியங்கள் நிறைய நடக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ் தானே, சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாம் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கொள்ளலாம். க்ளீன் பண்ணுறாங்க. இவங்களை நான் பாராட்டி ஆகணும். என்னென்னா மாட்டுத்தனமாக அறிவு இல்லாமல் குப்பைகளை அங்கங்கே போட்டு போகிறாங்க, இவங்க இல்லையா க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ உங்களை நான் பாராட்டி ஆகணும்.
பார்த்தா உங்களுக்கு தெரியும், வேறு மாதிரி காடு. என்ன செடிகள்னே கண்டுபிடிக்க முடியாத அந்த காடு. காட்டுகளுக்கு மிருகம் கொண்டு வேலையை பார்க்குறீங்களா? இங்க பாருங்க, இது எதுக்காக அந்த ரூம் கட்டி போட்டிருக்காங்கன்னு தெரில. ஆனால் இவனுங்க ஒரு வேலையை பாருங்க. ஏய், எங்கடா இருந்து வாரீங்க நீங்கள்? எதுக்குடா உங்களுக்கு பப்ளிக் பிளேஸை இப்படி பாவிக்கிறீங்க? இப்படித்தான் அவங்க கேட்க தோணுது. ஸோ அவங்கள்ட்ட அநியாயம், அவனுங்களோட அநியாயம் தாங்க முடியலை. பார்த்து பார்த்து திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு ரொம்ப அநியாயம் பண்ணிகிட்ருக்கானுங்க. அதனால் லேட்டாகி போவோம் மேலே அப்படின்னு யோசித்தேன். நான் இதை பார்க்கத்தான் வந்தேன், ஏன் கண்ட கர்மத்தையும் பார்க்குது அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு இலைப்பாரிட்டு மேலே போவோம் என்ன நினைக்கிறேன். மேலே எங்கேயா காட்டுக்குள்ளே போயிட்டு படுத்துருவாங்க, சே பதுங்கிடுவாங்க. மன்னிக்கவும் தவறான வார்த்தை பாவிச்சதுக்கு. ஏன்னா அவ்வளோ கடுப்பாகுது எனக்கு மேலே பப்ளிக் பிளேஸில் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அது எல்லாருக்கும் இடையூறு தானே. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணுறவங்க இங்கே வராதிங்க தயவு செஞ்சு. அந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேறு மாதிரி. என்னென்னா இதுக்காங்கிட்ட ஸ்டெப்ஸ் இல்லை, மர வேர்கள் அதுகளில் தான் இந்த ஸ்டெப்ஸ் இருக்குது. தனியாக வந்திருக்கேன் நான். குரூப்பில் செட்டாக தான் வருவோம்னு நினச்சோம். ஒரு நாளைக்கு செட் ஆகி எல்லாம் போவோம்டா அப்படிங்கிற மாதிரி. பட் இன்றைக்கி ரூடுங்கிறனால எல்லாம் ஒன்றா போவோம், சரி தனியாக போவோம் அப்படின்ட்டு தனியாகவே வந்துட்டேன். இன்னொங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க இவங்க. இன்றைக்குள்ளே போக மாட்டாங்க போல் மேலே. இன்னும் எவ்வளோ தூரண்டா போகிறக்கு. இதெல்லாம் கல்சரைகள், கம்மநாட்டிகள் விட்டு வேலைகள், லீலைகள். இடத்த எப்படி வச்சுருக்கணுமோ அப்படி வச்சுருக்க மாட்டானுங்க. தெரியுதா பனி ஆறு போகிறது? அது நீர்வீழ்ச்சி ஊற்றி அது அப்படியே போகுது பனியை. ஓ, இடத்துல வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து பாதை எப்படி இருக்குன்னு சொன்னால் மேலே இந்த பாருங்க, மேலே இந்த இடத்துல பாதை வந்து குறுகலான ரோடு. அதனால் தனியாக ஒருத்தர் வந்தால் போகலாம் அப்படிங்கிற மாதிரி. பார்த்தீங்கன்னா நான் நின்றுக்கிட்டு இருந்தனால அதனால தான் வீடியோ கட் பண்ணேன். ரொம்ப இடைஞ்சல் கொடுக்குறாங்க, சோதிக்காடைங்க என்னைய அந்த மாதிரி. அப்பாட்டா சிரி பாருங்க, தெரியுதா? வேற மாதிரி வேற மாதிரி. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம் இல்லையா, அந்த கஷ்டமே காணாமல் போயிடுச்சு.
வேற மாதிரி இருக்குது. கிட்டத்தில் போக போக வியூ எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். இடம் எப்படின்னா கொஞ்சம் இப்படி பனி இறங்கி போய் மேலே தான் நம்ம அந்த ரோட்டத்து மேலே தான் போகணும். ஆனால் அப்படி கொஞ்சம் பனி இறங்கி போயிட்டு லைட்டாக கால் கழுவலாம். இல்லை வேலை நான் நினைக்கிற மாதிரி குளிக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது தண்ணி, ஆழம் அப்படியெல்லாம் இல்லை, குளிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் தண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். உங்களுக்கு எப்படின்னு தெரில. ஸோ இந்த பக்கம் போகலாமான்னு தெரில. வந்தீங்கன்னா தெரியும், மேலேருந்து விழுந்து இந்த அருவி ஊற்றுறது. அப்படி நம்ம கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்னும் போயிட்டுருக்கேன், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகிறதுக்குன்னு நினைக்கிறேன். இருந்தால் ஒரு 100-150 மீட்டரில் நம்ம அந்த இடத்தை அடைந்து விடலாம். இதெல்லாம் பாருங்கள், இதில் தான் போகிறதுக்கு படி, ஸ்டெப்ஸ், இயற்கையின் ஸ்டெப்ஸ். இங்கே எத்தனை பேர் வாராங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த வேறு தேஞ்சிருக்கு அதில். என்னென்னா சபரிமலை போவோம் இல்லையா, சபரிமலையில் ஒவ்வொரு மலைகளில் குறிப்பாக அந்த கரிமலை அப்படிங்கிற மலைகள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருக்கும் வியூவர்ஸ். ஆமாம், பிடிச்சிக்கிட்டேன். ஸோ அந்த மலைக்கு மலைகள் எல்லாம் இந்த மாதிரி வேர் தான் இருக்கும். வேரை பிடிச்சி நடந்து போகிறது, வேர் மேலே நடந்து போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. கிட்டத்தில் வந்துட்டோம். பார்ப்போம். குப்பைகளை வீச வேண்டாம். இன்னும் போய் போகிறதுக்கு போனால் இது வந்து கீழே, இது வந்து அடிப்பாகம். இது வந்து பூம்புரலில் அடிப்பாகம் அப்படின்னா விழுந்து ஊற்றுற இடம். ஸோ மேலேயும் போகலாம், மேலே போவோம் பெஸ்ட்டு. அப்புறம் ஃபுல் வீடியோ ஒன்று தாரேன், இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. இது எப்படி படின்னு பாருங்கள், செங்குத்தான ஒரு படி, நேராக டிரெக்டாக மேலே ஏறணும். என்னென்னா காய்ஸ், இந்த மாதிரி ஒத்தான ஒரு பிளேஸ்க்கு வரோம், அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்படுறோம் அப்படின்னா கஷ்டப்படலாம், தப்பே கிடையாது. ஏன்னா ஒர்த்து, நான் கொடுத்த 100 ரூபாய்க்கு ஒர்த்து, நான் அடிச்சுட்டு வந்த பெட்ரோலுக்கு ஒர்த்து, அப்புறம் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வரேன் பார்த்தீங்களா, இதுக்கும் ஒர்த்து. ஸோ இந்த மாதிரி பிளேஸ்க்கு வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தப்பே கிடையாது.
பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது இந்த இடம் இருக்கு. பாப்போம், பசங்க இருக்காங்க போல். பாப்போம், இதுலேயும் போயிட்டு வியூ பண்ணுறதுக்காக நல்ல ஒரு பாயிண்ட் ஒன்று செட் பண்ணி வச்சுருக்கான். பசங்க செட் ஒன்று இருக்குது. என்ன இருக்குது இடம். நினைக்கிறேன் இந்த ஊர் பொடிங்கன்னு நினைக்கிறேன். நான் மேலே போய் பார்ப்போம். இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தனி காடு, ஆனால் ஒரு துளி கூட பயம் இல்லை. என்னென்னா அந்த பனியை பசங்க நின்றுக்கு இருந்தாங்க. ஆட்கள் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அதனால் ஒரு துளி கூட பயமே இல்லை இந்த இடத்துல. இல்லைன்னா தனி காட்டுள்ளுக்கு போகும்போது எப்படி இருந்தாலும் மனசு திக்கு திக்குன்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. தனியாக தான் போகிறேன் நான். ஸோ நீங்களும் வரலாம். தனியாக வரதுனாலும் ஓகே தான். பயப்படக்கூடிய மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த பாம்பை தவிர. பார்த்துருப்பீங்க வீடியோவில், சரியாக கேப்சர் ஆச்சான்னு தெரில, ஆனால் இருந்துச்சு அவ்வளோ நீட்டாக ஒன்று. கால் தான் கைஸ் வலி, செம்ம வலி. வா, வேற மாதிரி அந்த சாரல் அடிக்குது. அந்த மாதிரி செம்ம ஆக்கள் இருக்காங்க மேலே. குளிக்கிறாங்களா எப்படின்னு தெரில. செம்ம ஆக்கள் இருக்காங்க. ஆனால் நான் என்ன செஞ்சுருக்கலாம், இந்த பேக்கையும் ஹெல்மெட்டையும் அங்கே எங்கேயா கடையில் ஒன்றில் வச்சுட்டு வந்திருக்கேன். 5 லட்ச ரூபா பைக்கே வச்சுட்டு வந்துட்டேன். தவந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படி இருந்திருக்கு ஏரியா, செம்ம வேறு மாதிரி வேறு மாதிரி வேறு மாதிரி. இந்த ரோட்டுங்கன்னா உங்களுக்கு வழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா கொஞ்சம் பாசம் பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. ரோடெல்லாம் கிடையாது, கல் மேலே ஏறி போகிற மாதிரி ஒரு ஃபீல். பார்ப்போம். நாங்கள் என்ட்ரன்ஸ் வேறு மாதிரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் இருப்பேன். ஆனாலும் அந்த சாரல் அந்த நீர்வீழ்ச்சி விழுந்து தெரிக்கிற சாரல் பாருங்க, இங்கே உள்ள கல்லெல்லாம் கூட நனைஞ்சிருக்கு. அந்த மாதிரி இருக்குது இடம். வேறு லெவல் ஃபீல் கொடுக்குது. Feel good place. இந்த சாரல் வந்து இங்கே வரைக்கும் அடிக்குது. என் முகமே நனைஞ்சு போச்சு. அப்படி ஒரு சாரல் அடிக்குது. இருக்குன்னு சொல்லிட்டு பனி விழுந்தே நல்லா செழிப்பாக வளர்ந்த ஒரு புல், அந்த என்னது புல் மேடு, அதுக்கு மேலே கல், வேற மாதிரி இருக்கு இடம். ஐயோ காற்று அடிக்குது காய்ஸ். ஆனால் காய்ஸ் நான் மட்டும்தான் இங்கே சிங்கிளாக வந்திருக்கேன். மொத்தம் எல்லாரும் டபுள் டபுளாக வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நினைக்கிறேன் காலேஜ் செட்டு போல். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. நானும் போகிறேன், கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன். ரொம்ப தூரம் ஏறி மலை ஏறி வந்தேன். அப்புறம் இங்கேயும் ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஸோ அந்த வீடியோ கட் பண்ணிட்டு இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட மிச்ச வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்கள். உங்கள் ஊர் பொடியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கட்டாயமாக மிச்ச வீடியோவும் பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்க வெயிட் பண்ணுறேன். Thank you.